இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு முட்டையும் வச்சு ஒரு சிற்றுண்டி பண்ண போகிறோம். இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்கார உணவு. அவங்களுடைய காலையில் அவங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு ஒரு சத்தான உணவு.
அட்டகாசமாக செஞ்சு கொடுத்துருக்காரு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்குது. நாயாடாது. வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
முட்டையை வச்சு பல சிற்றுண்டி பண்ணியிருப்பாங்க, உருளைக்கிழங்கை வச்சு அது மாதிரி பல சிற்றுண்டி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
இப்போ நம்ம ஆடியன்ஸ் மாஸ்டர் என்ன பண்ண போகிறாருன்னா, இதை ரெண்டும் சேர்த்து ஒரு சிற்றுண்டி பண்ணுறாரு. சிற்றுண்டி பண்ணுறியா, சிம்லிச்சம் பண்ணுறியா?
சிற்றுண்டி
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
என்னுடைய சிலிமிஷம் எல்லாம் சமையல் சிலிமிஷம்.
சமையல் செல்வி சார்.
சமயம் சிலிமிஸ் முட்டை உருளைக்கிழங்கு சிற்றுண்டி.
இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு முட்டையும் வச்சு ஒரு சிற்றுண்டி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பரான சிம்பிளான சிற்றுண்டியாக இருக்கும். இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்கார உணவு. அவங்களுடைய காலையில் அவங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு ஒரு சத்தான உணவு. அந்த உருளைக்கிழங்குல கிடைக்கக்கூடிய சத்துக்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ், அது ஸ்டார்ச்சு, ஸ்டார்ச் கண்டென்ட், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு முட்டை, முட்டை வந்து எல்லாருமே டெய்லி ஒன்று எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முட்டை நம்ம எப்படி காலைல இட்லி தோசை நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணுமோ, வெள்ளைக்காரங்க இந்த மாதிரி ஒரு சிற்றுண்டியை அடிக்கடி எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி சிற்றுண்டி தான் இன்னைக்கு காட்ட போகிறோம்.
பாண்டிச்சேரி துறை வெள்ளைக்கார துறை இறக்குறாரா, அதனால இந்த வெள்ளைக்கார துறையை வச்சு டெஸ்ட் பண்ண போறேன்னா.
எங்கள் அப்பா தவிர இப்போ தான் வந்துட்டு இருக்காரு.
அதுக்கு முன்னாடி சேகர் அண்ணன் ஒரு பத்து ரூபா டீ குடிக்க க கடன் கேட்டா இருக்காரு. ஆனால் சும்மா கொடுக்குறது ஒரு கேம் வச்சு கொடுப்போன்னு ஒரு ஆசை.
ம்
ஏன் அது பத்து ரூபா கொடுக்குறது, இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறது?
இருபத்தஞ்சு ரூபா வேணுமா? அப்போ டபுள் கேம் தான்.
அப்படின்னா அப்போ நீ குனியணும்ண்ணா.
ஏன்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இல்லைண்ணா கேம் எப்படி?
கேமே அப்படிதானா?
அந்த கேமுக்கு நான் வரல.
ஐயோ, அண்ணன் கரெக்டாக சொன்னால் அவருக்கு பத்து பத்து ரூபா ப்ரைஸ். தப்பாக சொன்னாங்கன்னா நான் ஒரு பத்து முத்தம் குப்பிச்சு கொடுப்பேன்.
யாருமே நாரி போன வாயிலையா?
ஐயோ, ஏ நல்லா இருக்குடா கேமு, சூப்பர் கேமுடா.
ஓ, என்ன பார்த்து சொல்லிட்டா எத்தனை பேர் திரும்ப என்கிட்ட முத்தம் வாங்கணும், சைன் வாங்கணும் ஆவலாக இருக்காங்க தெரியுமா?
காத்துக்கிட்டு இருக்காங்களா?
இந்த மூஞ்சி பார்த்தேன். டேய் அப்பா,
என்னடா கேமுக்கு வரியா?
கேவர் கோயில் நேரு எழுதுனா எவனா கேப்பா இருக்கு மதியம் உண்டா?
ஓ
நமக்கு தானே தெரியல, நம்ம கூடயே தான் இருக்கிறான்.
சரி, உனக்கு ஒரு அஞ்சு முத்தம் தரேன் ஐயா.
தோத்தாலும் பரிசு, ஜெயிச்சாலும் பரிசுல.
ஜெயிச்சாலும் பரிசு.
ஆமா, ஓகேவா?
அப்பனா ஓகே தான்.
நான் போய் பல் வலிட்டு வந்துடுவா.
பக்கத்துலேயே நான் ஆடுறாரு, என்ன வேற கேமுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க.
ரொம்ப புடப்பா இருக்கா?
டேய் செவல, தாவுடா தாவு.
சரிண்ணா, அவன் வந்து இப்போ உனக்கு முதுகுக்கு பின்னாடி நம்பர்ஸ் காட்டுவான்.
ஆ சரி,
நீங்கள் அதை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா.
போன இந்த பக்கம் திருப்பி காட்டுனா சொல்லிவிடுவேன்.
அப்படி தப்பாக சொல்லிட்டீங்களா உங்களுக்கு
ஆ யார் அது?
உனக்காக ஹெல்ப் பண்ணிருக்கிறேன் நானு. இப்படி வச்சா அஞ்சு ரெண்டு மூணுன்னு அதுக்குள்ள யார இவரெல்லாம் வச்சு நீ எப்படிங்க உதவ முடியும்?
ஆஹா சரி சரி.
உனக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்தா இல்லையா? அவர் தப்பா எடுத்துட்டா
இது எத்தனை
எனக்கு எப்படி நான் நட்டுன்னு இருக்கணும், எனக்கு எப்படி தெரியும்?
சொல்லுண்ணா.
அதை தான் சொல்லணும்.
எத்தனை சொல்லுனா?
அதான் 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 கேமு.
ஆ சரி, அஞ்சு.
அஞ்சா?
ஆ கரெக்டா?
பரிசு குடுறா.
என்ன அடிக்கிறா?
ஏன்னா அவன் காட்டவே இல்லைடா.
குனியா குனியா
நீ காட்டுன காட்டலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதான் நீ சொல்லு.
நான் தான் உன்னை டச் பண்ணவே இல்லை, அப்புறம் புரிஞ்சுக்க தேவையில்லை நீ.
சொல்லணா?
சரி, மறுபடியும் இன்னொரு சான்ஸ் சொல்லுங்க.
ஆ ம்
இன்னொரு சான்ஸ் கொடு.
இது எத்தனைண்ணா?
ஒன்று.
ஏய், பக்கத்துல கிண்டி விட்டாரு.
ஏய், கரெக்டாக சொல்லிட்டார்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
அவர் கிட்டிட்டாரா?
இல்லை இல்லை, நான் நேரில் பார்த்துட்டேன்.
நானு இதுல நெயில் தெரியுதா?
இங்கே எங்க இருக்கிற
என்ன தேவர் கையாடுதா?
எங்க இருக்குது நெயில்? ஏய்
காய்ச்ச கூட காய்ச்ச கூட. ஏய் விட மாட்டேன் விட மாட்டேன், காய்ச்சி விடு.
ஏய், காசு இல்லை, கடை வாங்கி தரேன்னா.
காசு இல்லப்பா.
முட்டை உருளைக்கிழங்கு சிற்றுண்டிக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு,
கொஞ்சம் பொறு. வெங்காயம்,
வெங்காயம், உருளைக்கிழங்கு, தூளுப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் என்னன்னா மல்லாட்டை என்னன்னா அர்த்தம், பூதர மாவு, அரிசி மாவுனா
அரிசி மாவு, அரிசி மாவு
அரிசி மாவு, பூதர மாவுனா என்ன?
பூதர மாவுனா மூஞ்சில பூசுற மாவு, பச்சை மிளகா, கொத்தமல்லி வெட்டி வச்சிருக்கணா.
ஓஹோ, இந்த உருளைக்கிழங்குல வந்து
வந்து
தோல் இருக்கா?
தோல் இருக்குப்பா, அதில் வந்து பச்சையாக ஒரு பகுதி இருக்குமா, அது உடம்பு நல்லதுங்களா கெட்டதுங்களா?
பச்சை ஒரு பகுதி இருக்கும்,
மோஸ்ட்லி அந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி கீழே போட்டுருக்கேன்.
ஆ, அதே தான். யாராக இருந்தாலும் சமைக்கிறவங்க அதை கீழே போட சொல்லியிருக்காங்க.
கீழே போட்டுருங்க.
ஏன் பச்சையாக வருதுன்னா மண்ணில் இருந்தாலும் கொஞ்சம் மேலே வந்துடுது, அதனால் அது பச்சை அடிச்சு போகுது.
ம் ம்
வந்துட்டார் ரவிஞ்சானி அவரு.
விஞ்ஞானின்னா அவரு
அப்படிலாம் கிடையாது. கல் பகுதியில் வந்து நெருக்கத்தில் வந்து வளரும் போது அது டைட் ஆகிறதுனால அது பசுமையாக மாறிடும்.
ரெண்டாவது விஞ்ஞானி பார்த்துங்க.
ஏய்
அது
ஆ, நான் விஞ்ஞானி இல்லைங்க, I am a cook.
இல்லை, அது பச்சையாக இருக்கிற பகுதியில் வந்து விஷத்தன்மை அதிகமாக இருக்குமா,
ஆமாம்,
அதுதான்
அதனால அதை நீக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்றாங்க விஞ்ஞானிகள், உண்மையான விஞ்ஞானிகள்.
விஞ்ஞானி ஆராய்ச்சியாளர்கள்
இந்த வெங்காயத்தை உருளைக்கிழங்கு பக்கத்து பக்கத்தில் வைக்க வைக்கக்கூடாதான், அதே விஞ்ஞானி தான் சொன்னார்.
யார் சொன்ன?
உருளைக்கிழங்குல உள்ள ஈரத்தன்மை வந்து வெங்காயத்தில் போடும்போது வெங்காயம் சீக்கிரம் கெட்டு போயிருமா.
கெட்டு போய்
அதாவது வீட்டில் பயன்படுத்தி பக்கத்தில் இப்போ நைட்டு போட்டு வைக்கணும்ல, அந்த மாதிரி டைமில்.
ஒன்றா போட்டு வைக்காம தனித்தனியாக வைக்கணும்.
தனித்தனியாக தனித்தனி ரேக்கில் தனித்தனியாக பேஸ்கெட்டில் ரேக்கில் தனித்தனியாக வைக்க சொல்கிறாங்க.
ம், தனித்தனி.
ஒன்றா போட வேணான்றாங்க.
யா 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 யா
யா யா
இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு முட்டை அதை வச்சு ஒரு சிற்றுண்டி ஒன்று சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். வெள்ளைக்கார முறையில் சூப்பராக ரெடி பண்ணுறோம். அதுக்கு வந்து பச்சை உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். தோசைக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு அப்படியே எண்ணெயில் இறக்குறோம். இந்த சின்ன சின்ன நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி சாப்பிட்ற பதம் வரணும். அது முடிக்க நம்ம பொறுமையாக வதக்கி எடுக்கிறோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் மட்டும் காரத்துக்காக சேர்த்துக்கிறோம்.
காற்றுல போகுதுங்க.
பெப்பர் போட்டிங்க. அடுத்ததுங்க?
அவ்வளோதான். இதில் ஒரு எண்பது சதவீத அளவு உருளைக்கிழங்கு நம்ம சின்ன சின்னதாக வெட்டினதால சாப்பிட்ற பதம் வந்து போச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து வெள்ளைக்கருவில் நம்ம சேர்க்க போகிறோம்.
வெள்ளைக்கரு வந்துருச்சு.
ம் முட்டை முட்டையோட வெள்ளைக்கருவு இதை அப்படியே எடுத்து வெள்ளைக்கருவில் சேர்த்துக்கிறேன்.
உருளைக்கிழங்கில் ஓ, இதில் சேர்க்கணுமா? இதை அதில் சேர்க்கறது இல்லையா?
நோ,
ஏன் அதை அதில் சேர்த்தா என்னங்க ஐயா?
செய்முறையை மாற்றக்கூடாது ஐயா.
சேப்பார் சேப்பார்.
இது கூட நம்ம ஒரு சில பொருள்லாம் சேர்ப்போம். பச்சை மிளகாய் சேர்க்கணும், அப்புறம் மல்லித்தழை சேர்க்கணும், அரிசி மாவு சேர்க்கணும், உப்பு சேர்க்கணும். இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி திருப்பி தோசைக்கல்லில் இறக்கணும்.
வெள்ளைக்கரு வேகுதா?
ம் சூட்டில் குக் ஆகுது.
ம்
ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கிறோம்.
பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது குறுக்கால இடையில பேச சார்.
ம் சரிங்கண்ணா. வாயிலடி வாயிலடி
அதை நீங்கள் சொல்கிறீங்க.
ஒரு அரை கைப்பிடி அளவு நறுக்கின கொத்தமல்லி இதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த கலவைக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்குல வந்து மிளகு மட்டும்தான் சேர்த்துறப்போ உப்பு சேர்த்துருக்க மாட்டோம். இப்போ தான் நம்ம உப்புத்தூளே சேர்க்குறோம். ஒரு முப்பது கிராம் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. நல்ல முறுமுறுப்பும் கொடுக்கும். அதனால் இதை அப்படியே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறோம். நம்மளுடைய கலவை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த கொத்தமல்லி வாசனை, அந்த வறுத்த உருளைக்கிழங்கோட மனம் அப்படியே இறங்கியிருக்கு எண்ணெயில்.
தரமாக எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு.
அப்படியே அந்த வெள்ளை ஆம்லேட் மாதிரிங்க அப்படி எடுத்து சின்ன சின்னதாக போட்டு
இல்லை ஆம்லெட் மாதிரி
ம்
நம்ம திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம்.
ஆடை மாரி
திக்கியாக வச்சிங்கன்னா
ம் வெள்ளை முட்டையில் உருளைக்கிழங்கு அவ்வளோ சத்தான ஐட்டம் இதெல்லாம். நம்ம ஊர்லாம் பண்ணி பார்த்துருக்கீங்களா இதெல்லாம் செஞ்சு?
உருளை உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாழ்வுன்னு கேள்விப்பட்டேன்னா.
வாயுவா
வாழ்வா?
வாழ்வு போயிடும்டா.
வாழ்வு வாழ்வு
வாயு.
வாயு.
ம் நீ அழகா முட்டையை எடுத்து வச்சுட்டு ஒன்றாக்கிட்டீங்க.
ஆமாய்யா, நம்ம நடுவில் இந்த வைக்க போகிறோம் எடுத்து.
வைக்க போகிறேன் வைக்க போகிறேன்னு சுற்றிக்கிட்டே இருக்கீங்க.
கலக்குறாரா? கலக்கவும் கலக்கணும்.
மஞ்சள் கருவு அவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க.
ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க.
மூடிட்டு வந்து
அப்படியே அந்த மஞ்சள் கருவு வேகிறதுக்காக மூடி வச்சுக்கிறேன்.
மூடிட்டு நாளைக்கு வந்து பார்க்கணுமா?
அப்படியே மேலே மிளகு போட்டு இறக்கிடுங்க. நீங்கள் மிளகுனாலும் மிளகு போட்டுக்கலாம், இல்லைனா வந்து அந்த வரமிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கலாம்.
மேலே மேலே போடுறது
இப்போ அந்த உருளைக்கிழங்கு, அந்த வெள்ளை முட்டை, மேலே போட்டிருக்க மஞ்சள் கருவு எல்லாமே குக் ஆகிருக்கும்.
குக்கிங் ஆயிடுத்து எடுங்க.
ஏ பசிக்குதா?
ஆமாம் சாமி.
இப்போ அடுத்த செட்டு.
ஐயா, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா பெண்களுக்கு கூந்தல் வளருமாங்க ஐயா? நல்ல
பசி அடங்கும்பா, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பசி அடங்கும்.
நல்ல பசி அடங்கும்.
ம் காலையிலே ஒரு சத்தான இந்த உருளைக்கிழங்கு நமக்கு தேவையான சத்து கொடுத்துரும். இந்த வெள்ளைக்கருவு, முட்டையோட வெள்ளைக்கருவில் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இருக்குது.
ஐயா, இரண்டாம் செட்டும் எடுக்கிறோமா?
ஆ ஆமாம் ஐயா, ஆமாம்.
ஆ
ரெண்டாவது செட்டு எடுக்கிறோம். இன்னும் வேலை முடியல, இன்னும் நமக்கு வேலைகள் இருக்குது.
உனக்கா எனக்கா?
எனக்கு சமைக்கிற வேலை, உங்களுக்கு சாப்பிட்ற வேலை.
சாப்பிட்ற வேலை.
இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு எப்படி உருளைக்கிழங்கு வதக்கணுமோ இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கிறோம். இப்போ இது கூட நம்ம மீதி இருக்கிற மஞ்சக்கருவை சேர்த்து இந்த வெங்காயம், எண்ணெய், மஞ்சக்கருவு இதை அப்படியே குக் பண்ணி ப்ரெசன்டேஷன் வைக்கும் போது மேலே அப்படியே இதுக்கு மேலே தூவுறோம்.
ஐயா, இது கூட இது கூடன்றீங்க, நான் தனியாக தான் இருக்கேன், எது கூடன்னு சொல்ல மாட்டீங்களே ஐயா.
அது புரிஞ்சா நீ ஏன்டா தனியாக இருக்க?
முட்டையில் கூட வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் ஒன்றா தாங்க இருக்குது, நம்மளாக தான் பிரித்து வச்சோம்.
என்ன பண்ண
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள், இது கூடிய மிளகுத்தூள்.
அனைத்தும் அடுக்கி வச்சாச்சு.
ம்
அடுத்ததுயா
அடுத்தது நம்ம வெங்காயமும் அந்த மஞ்சக்கருவை மட்டும் தனியாக பொரித்து வச்சுருக்கோம். அதை சேர்த்து அப்படியே மேலோட்டமாக சாப்பிட்றது தாங்க இதோடைய மார்னிங்கோட ஒரு சிறந்த ஊட்டச்சத்தமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்.
மார்னிங்கா?
ஈவினிங்கா? ஈவினிங்
சூரியனே உள்ளே போயிடுச்சுங்க. இது
நம்ம செய்கிறது ஈவினிங். மக்களை வந்து காலையிலே இந்த மாதிரி,
காலையிலே கவர் பண்ணுறீங்க.
கவர் பண்ணுறோம்?
ஆமாம் காலையிலே ஒரு உருளைக்கிழங்கு.
காலையிலே அப்படி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு
பொம்பளையா பறக்க வேண்டியதால அதான் அவன் கடைசி ஒன்று செஞ்சு பிடிச்சா பாத்தியா இல்லையா?
அதான் பண்ணுறேன். ஆ அதான் பார்த்து பார்த்தேன்.
கூந்தல் வர்றானா? இல்லைடா உனக்கு பிரச்சனை. உங்கள் வீட்டில் கூட சொல்லியிருக்காங்க, நீ பொம்பளை பிள்ளையா பிறக்க வேண்டியதுதான், ஆம்பளையா
அதான்
ம்
பிறந்துட்டேன்னு.
அதுக்கு தானே. அடாடாடாடாடா, யாரு சாமி இவரு?
நான் தான்டா இவரு.
அவர் தான்டா அவரு, அவங்க அண்ணன்டா. விதப்பு இருக்கிறியா?
சாப்பிட்டு பாருண்ணா சேர்த்து.
ஆ
என்னைக்கும் சொல்லாத உண்மை இன்னைக்கு நான் சொல்கிறேண்ணா.
காசு எடுத்ததையா?
காசு எடுத்தது இல்லைண்ணா,
காசை புதைச்சது.
அது சின்ன வயசுல ஒரு போக்குல போயிடுச்சு போயிடுச்சு வச்சு பயக்கணா என்ன
ஏ பைக்கோ பைக்கோ
வாங்கிக்கோ.
மயக்கம்.
பயக்கம்.
ஆ
உண்மையை சொல்கிறேண்ணா.
சொல்கிறா, ரொம்ப நேரம் அதான் சொல்லிட்டு இருக்க.
கரெக்டாக மணி ஆறு பத்துண்ணா.
ஆடா.
இது எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கண்ணா.
வெள்ளை முட்டை, மஞ்சள் முட்டை எல்லாம் தனித்தனியாக இருக்குது.
ஆ எப்படி? ம் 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 வாய்க்கு உள்ளதா பார்ப்போம் இப்போ.
நான் மட்டும் நீழ்ச்ச வேணா இங்கே பாரு, நான் இப்போ எடுத்து எடுத்து மேல் வாட்டம் அப்படியே கீழ் வாட்டம் இப்படி கேட்டுங்க ஐயா.
ஆஹா
சும்மா தரமாக இருக்குண்ணா.
கீழே வெள்ளை, மேலே மஞ்சள் கலர், அதுதான் இது உள்ளே இருக்கிறது.
வாயாடா அது. நமக்குலாம் அந்த அளவுக்கு வாயில் நம்ம புட்டு தான் சாப்பிடுவோம்.
வாயை வச்சானே பொழைச்சிட்டு இருக்க.
ம்
நம்ம எப்படி சாப்பிடுவோம்பா எடுத்து.
ம்
ஏ
ம்
ம்
வெள்ளம்பளி கீழே, அதுக்கு மேலே வெங்காயம், அதுக்கு மேலே எடுத்து வச்ச நம்ம கருவை வந்து அதுக்கு மேலே ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. சூப்பராக வந்துருக்குது.
என்னங்க சேர்த்துருக்காரா?
ம்
தரமாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. அதாவது அந்த உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்தோம்ல, சும்மா அது அப்படியே அப்படியே மணல் மணலாக அப்படியே ருசி அது உணர்ச்சிகளை சொல்ல முடியல.
நம்ம அந்த உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்குனதால சூப்பராக வெந்துருச்சு. அந்த கொஞ்ச நேரம் எண்ணெயில் சூப்பராக வெந்துருது. அந்த உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு, அந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, அந்த வெள்ளை முட்டை மேலே வந்து மஞ்சள் மஞ்சள் முட்டை எல்லாத்தோட சேர்த்து அப்படியே சாப்பிடும்போது சுவை மேலே ஒரு சுவை, நடுவில் ஒரு சுவை, கீழே ஒரு சுவைன்னு தனித்தனியாக பிரித்து காட்டுது.
எப்படிண்ணா இருக்குது சேர்ண்ணா?
சுவை சூப்பராக இருக்கு பாண்டி.
ஆறு முப்பது.
ஏய், அட்டகாசமாக செஞ்சு கொடுத்துருக்காரு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்குது. இதே மாதிரி புது புது ரெசிபிலாம் பார்க்கணுன்னாக்கா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பாருங்க, சந்தோஷமா இருங்க.